நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் நம்மளுடைய ரீசெண்டாக நடந்த TRB அப்டேஷனை பற்றி சொல்லணும். அந்த அப்டேஷன் என்ன அப்படின்னா, பழைய விடை குறிப்புகள், அதாவது வந்து ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அந்த செட் எக்ஸாமினுடைய அந்த விடை குறிப்புகளானது வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ புதிய விடை குறிப்புகள் வந்து வெளியிடலாம். ஸோ அது போக நம்ம தொடர்பு கொண்டு கேட்டபோது வந்து இரண்டு விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லணும். அடுத்து வந்து TET வருவதாகவும், அதற்கு பின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா TRB exam within 2 மந்த்ஸில் வந்து வர்றதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறது தான். இப்போ 2 மந்த்ஸுக்குள்ளே அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஆனது ஒரு 4 மந்த்ஸுக்குள்ளே வந்துடும். அப்போது உங்களுக்கு அவைலபிள் டைம் அப்படின்னா ஒரு 100 டேஸ் வச்சுக்கலாம். ஒரு 20 டேஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஃபர் டேஸாக வச்சுக்கலாம். அப்போது ஒரு 100 டேஸ் தான் இருக்குது. இன்னும் வந்து 100 நாட்கள். அந்த 100 நாட்களுக்குள்ளே நீங்கள் படிக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் திட்டமிடணும். ஸோ உங்களுடைய பிளான் பார்த்தீங்கன்னா 100 டேஸ்க்கு ஒரு பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த 100 டேஸில் நீங்கள் எப்படிலாம் பிளான் பண்ணணும், சப்ஜெக்ட் படிக்கணும், ஜிகே படிக்கணும், எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். இந்த நாலுக்கும் வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும், ஏன் இந்த 100 டேஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இப்போ பட்ஜெட்லாம் முடிஞ்சுன்னா ஒரு அலோகேஷன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டோட்டல் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா அதிகமாக வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னும் 120 நாட்களுக்குள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து வந்துடும் அப்படின்றதுனால நீங்கள் அதுக்கு தயாராக இருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா tet எக்ஸாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுவும் சொல்லியிருக்காங்க, tet எக்ஸாமும் வரும். tet எக்ஸாம்ங்கிறது வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி தான். ஸோ அது வந்து ஒன்றும் பெரிய இஷ்யூ இருக்காது. பட் காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி வந்தால் PGTRB வரப்போகுது. ஸோ அது கூடிய விரைவில் வர இருக்கிறது. எக்ஸாமுக்கு தயாராக இருங்கள். ஒரு 100 டேஸ் வச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பிளானை வைங்க. அல்லது 120 டேஸ் வச்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி பிளானை வைங்க. நல்லா பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். சரியான முயற்சி இருக்கணும், சரியான பயிற்சி இருக்கணும். இந்த இரண்டும் தேவை. இந்த இரண்டுக்கு தேவை நல்ல மெட்டீரியல். அந்த மெட்டீரியல்ஸ் வேணும்னா காமர்ஸ்க்கான மெட்டீரியல் மட்டும் போத் மீடியம் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது போக எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே என்று பிரத்யேகமாக அதற்கான மெட்டீரியலும் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Both medium, Tamil medium and English medium, காமர்ஸுக்கான Tamil English medium, education psychology மற்றும் ஜிகேக்கான தமிழ் இங்கிலீஷ் மீடியம் நம்ம சேனல் சார்பாக அவைலபிளாக இருக்குது. இந்த 120 டேஸையும் நீங்கள் வந்து ஒரு இன்குபேஷன் பீரியட் மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். TRB வர இருக்கிறது. ஒரு கடினமான பயிற்சி, கடினமான முயற்சி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கடினமான ஒரு ப்ரிப்பரேஷன் போட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கலாம். ஸோ அதை சொல்வதற்கான பதிவு தான் இது. தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.